திருச்சிற்றம்பலம். முருகா சரணம். திருவூடல் சரித்திர வைபவம். அண்ணாமலையார் துதி. ஒருமானை கரத்தினில் வைத்து ஒருமானை சிரத்தினில் வைத்து உலகம் ஏழும் தரும்மானை இடத்தினில் வைத்து அருள்வானை பவள நெடும் சயிலம் போல வரும் ஆனை முகத்தானை அளித்தானை பொறும் ஆனை மகிழ ஏறும் பெருமானை அருணகிரிப் பெம்மானை அடிபணிந்து பிறவி தீர்ப்பாம். உண்ணாமுலை அம்மன் துதி. கார் ஒழுகும் குழலாளை கருணை வழிந்து ஒழுகும் இரு கடைக்கண்ணாலை மூரல் இளநிலவு ஒழுகப் புளுகு ஒழுக அழகு ஒழுகும் முகத்தினாலை வார் ஒழுகும் தனத்தாலை வடிவொழுகித் தெரியாத மருங்குழலாலை சீர் ஒழுகும் பதத்தாலை அருணை உண்ணாமுலையாளை சிந்தை சேர்ப்பாம். சிவமயம். திருவண்ணாமலை சேத்திர திருவூடல் சரித்திர சுருக்கம். இப்பூ உலகின் கண்ணே அழலென்னும் ஜோதிமயமாகியும் சிவனடியார்களாகிய பக்திமான்களும் கொண்டாடியும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் 48,000 மகரிஷி குலாம்களும் அஷ்ட திசை பாலகரும் கின்னர கிம்புருடரும் கருடரும் கருடாந்தர்வரும் சித்த வித்யாதரரும் ஜனக ஜனாதி வியாக்கிரம நந்தி பிருங்கியரும் சூழ நிற்கும் மாலயனும் அடிமுடி காணாது மகிழ்வு தரும்படியானதும் பிருதிவி அப்பு தேயு வாயு ஆகாயமென்னும் பஞ்சஸ்தலங்களிலும் மகா மேன்மை பெற்றதும் முக்கியமான ஸ்தலமாகிய திருவண்ணாமலை கஷேத்திரத்திலும் இன்னும் இருக்கப்பட்ட பற்பல சிவஸ்தலங்களிலும் உத்தராயண சங்கராந்தி என்னும் புண்ணிய கால தினத்தன்று சரியை கிரியை யோகம் ஆகமங்களாக நெடுங்காலமாய் நடந்தேறி வரும் சாக்ஷாத் சிவபிரானிட திருவூடல் உற்சவ வைபவத்தின் சரித்திரம் சில சுருதிகளாலும் ஸ்மிருதிகளாலும் வேத விற்பன்ன விப்ரர்களாலும் வித்துவான்களாலும் சொல்ல கேட்டறிந்தளவில் யாவரும் எளிதிற் கண்டறியும் பொருட்டு தமிழில் வசனமாய் இச்சரித்திரத்தை சுருக்கமாக கூறுகிறேன். ஆதலின் இவற்றுள் குற்றம் விசேடம் குலைந்தே இருக்கினும் கற்றவர் அன்புடன் களைந்து கொள்வர். திருவண்ணாமலை பழமொழி: திருவூடல் கண்டார்க்கு மறு உடல் இல்லை.
திருவூடல் சரித்திர சுருக்கம். கதையின் வரலாறு. ஆதித்த புராணத்தில் இச்சரித்திரம் கிரந்த மொழிகளால் கூறப்பட்டிருந்ததை வேத ஸ்வரூபிகளாக விப்ர பிரம்மகுல பாண்டித்யரால் விளக்கமாக விவரித்து எளிய நடையிற் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பூர்வத்தில் அண்டரண்ட பகிரங்கள் அத்தனைக்கும் முதற்பொருளாக சொல்லும் யாதொரு சாக்ஷாத் விராட புருடரான சிவபெருமான் தனது வலது விழியாக தோன்றிய சூரிய நாராயண மூர்த்திக்கு இரண்டு ஆண் பிள்ளைகள் தருமனென்றும் சனியனென்றும் நாமதேயம் தரப்பட்டது. அவ்விருவர்களில் முன் பிறந்த தருமனானவன் பரம காருண்ய மூர்த்தியாகிய பரமேஸ்வரனை பணிந்து அடியேனுக்கு என்ன கட்டளையிடப் போகிறீர் என்று வினவ, அதற்கு சிவபெருமான் அவன் மீது அன்பு கூர்ந்து திருவாய் மலர்ந்தருளியதாவது. தருமன் பிரதாபம். ஹே தருமனே, நமது தொழிலாகிய சம்ஹாரத் தொழிலை யாம் உனக்கு தந்தருளியிருக்கிறோம். நமது இடை பிங்களை என்னும் தீக்ஷண்ய வீக்ஷண்யத்தினால் நாசியின் வழியாக வரும் சுவாசத்தினிடமாக இரண்டு புத்திரர்களை உண்டாக்கி அன்னவர்களுக்கு சித்திரா புத்திரர்கள் என்று சகல உலகிலும் உள்ள சர்வாத்மாக்களின் கால நிர்ணயானங்களையும் பாப புண்ணியங்களையும் ஞான திருஷ்டி மார்க்கத்தினால் உணர்ந்தறிந்து புத்திரன் என்னும் குமாரனை புண்ணியமானோர் கணக்கை பார்ப்பதற்கும் புத்திரன் என்னும் குமாரனை பாபத் தொழிலானோர் கணக்கை பார்த்து பகுத்தறிவதற்கும் ஒவ்வொருவரும் தம் தமது கையேட்டில் எழுத்தாணி கொண்டு எழுதி அதற்கு இயைந்தபடி சொர்க்காதி நகரங்களையும் எளிதில் உணர்ந்து பிரதிதினமும் உனக்கு அறிவிக்கும் பொருட்டாகவும் மந்திரிகளைப் போலும் இருக்கும்படிக்கும் நியமித்து வரங்களும் தந்திருக்கிறோம். அதுவும் தவிர வாத பித்த சிலேட்டும் என்னும் மூன்று நாடிகளையும் செங்கநீலன், செந்தலை பூதன், கொல்லித்தேன் ஆகிய மூன்று பூதப் படைகளையும் உனக்கு உபபலமாகவும் நியமித்தோம். மேலும் நமது கரத்தினிடமாக இருக்கும் சூலத்தையும் தருவோம். ஒவ்வொரு ஆன்மாவையும் கட்டுவதற்காக பாசமாகிய வினை கயிற்றையும் சமர்ப்பித்தோம் என்று திருவாய் மலர்ந்தருளி மறைந்தனர். இவைகளை எல்லாம் தருமன் பெற்றுக்கொண்டு சிருஷ்டிகர்த்தாவாகிய பிரம்மதேவனை குறித்து ஸ்தௌத்தியம் செய்தார். நான்முகன் தோன்றி யமதர்மனுக்கு பிரம்மதேவன் வரம். ஹே தருமா, உனக்கு யாம் 4 பதவிகளையும் தருவோம். அதாவது சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுஜ்யம் என்று சொல்லப்பட்ட 4 விதமான பதவிகளாகிய 4 சுவர்க்க வீடுகளையும் எரி, புகை, விஷம், மிருகம், பட்சி, துர்க்கந்தம், மலம் எனப்பட்ட 7 வகை தோற்றமாகிய 7 வித நரகங்களையும் அமைத்து தந்தோம். மேலும் தட்சண பாகத்திற்கு சமணாபுரி என்னும் பட்டணத்தையும் உண்டாக்கி தந்தோம். அந்தந்த பாவிகளை தண்டிக்க அதற்குரிய சகலவித ஆயுத படைகளையும் தந்தோம். எனது கரத்தில் இருக்கும்படியான சத்ரு சம்ஹாரம் என்னும் தண்டாயுதத்தையும் எனது பிரம்ம சிம்மாதனமும் வெகு விதமாகிய கோரா கோரமுள்ள தூதர்களாகிய கால கிங்கர படைகளையும் தந்தோம் எனக் கூறி மறைந்தனர். மறுபடியும் தருமன் நாராயண மந்திரத்தை ஜபிக்கவும் யமதர்மனுக்கு மகாவிஷ்ணு வரம். யாம் உனக்கு எனது முக்கியமாகிய சுதர்சனம் என்னும் ஆக்ஞா சக்கரம் தந்தோம். அது உனது கொழு மண்டபத்தின் கண்ணிரா நின்ற சிம்மாதனத்தின் மீது நீ உட்கார்ந்து செங்கோல் புரியும் கால் உனது சிரத்திற்கு மேல் அந்தரமாய் சுழன்று கொண்டிருக்கவும் மகா மேருவை நிகர்த்த பர்வதத்தை ஒரு உரோமத்தின் 1000 பங்கு மெல்லியதாகிய இழையினால் கட்டுண்டு தலைக்கு நேரே தொங்கவும் நீ வீற்றிருக்கும் சிம்மாதனத்தின் கீழ் பெருகும் எரியக்கினி ஆறாக ஓடச் செய்தும் அஷ்ட சக்தியில் ஒன்றாகிய சாமலாதேவியை திருமணம் புரிவித்தும் உனக்கு செங்கொற்கடவுள் என்று நாமதேயம் கொடுத்தோம். மாயையிற் கிஞ்சித்தும் அளித்தோம். யமதர்மனுக்கு மயன் வரம். தேவதச்சனாகிய மயன் 7 கூற்று கோட்டைகளை அமைத்து அந்த கோட்டைகட்கு காவல் இருக்க எக்கலா சக்கலா என்று 2 பெண்களையும் தந்தருளி அநேக விதமாகிய வரங்களும் ஈந்து மறைந்தனர். பிறகு தருமன் மும்மூர்த்திகளாலும் கொண்டாடப்பட்டு தருமன், மரளி, சமன், கூற்றுவன், அந்தகன், சண்டன், நமன், யமன், வைசுதன், நகிலன், தென்றிசைக்கோன், எருமையூர்தி, காலன், அரி, பாசத்தான் என இவ்வித சோடச 16 திருநாமங்களையும் பெற்று மகா நீதி வந்தனாக செங்கோற் செலுத்தி சம்ஹாரத் தொழிலை கையாண்டு நடத்தி வந்தார்.
சனி பகவான் பிரதாபம். இரண்டாவது புத்திரனாகிய சனி என்பவன் சாட்சாத்கார சொரூபமாகிய சிவபிரானை வணங்கி, அடியேனுக்கு என்ன விதமாகிய கட்டளையை நியமிக்கின்றீரோ அதை அருள் புரிவீர் என வணங்கி கேட்கவே, அதற்கு சிவபெருமான் உன்னிடம் மாயையை அந்நியர்கள் அறியாதபடிக்கு நல்லோர்களை பொல்லார்களாகவும் பொல்லாரை நல்லோர்களாகவும் புண்ணியாத்துமாக்களை பாபாத்துமாக்களாகவும் பாவியை புண்ணிய வந்தனாகவும் பிறகு சீர்படுத்தியும் திருத்தியும் வருத்தியும் அங்கும் உனது மாயா தந்திர குயுக்தி மாயையை செலுத்தி அவற்றுள் தேறின சுத்தமான நன்மார்க்கர்களை ஸ்வர்க்கவாசிகளாகவும் அசுத்த துன்மார்க்கர்களை பலவிதமாகிய நரகவாசிகளாகவும் செய்யும்படிக்கு யாவத் ஜீவன்களிலும் ஐம்புலன்களிலும் ஒரு புலனாக நீ ஒட்டி இருக்கும்படியாகவும் அடி நடு முடி எனப்பட்ட தலை திரேகம் பாதச்சனி என்றும் பிடித்திருக்கவும் அதனுள் ராஜசம் தாமசம் சாத்வீகமாகிய முக்குணங்களாயிருக்கும்படியான வரங்களும் தனது மாயைகளில் கிஞ்சித்து கொடுத்து சக்தி சூலமும் கொடுத்து அருளினார். சனிக்கு பிரம்மதேவரின் வரம். அதனை பெற்றுக்கொண்ட பிறகு சனியன் பிரம்மதேவனை குறித்து பஜனை செய்ய அன்னவர் மனம் மகிழ்ந்து ஈசான்ய திசையில் ஓரிடத்தில் வசித்திருக்கும்படிக்கும் 12 ராசிகளாகிய மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்னும் 12 ராசி வீடுகளில் மகரமும் கும்பமும் என்கிற 2 வீட்டையும் அவனுக்கு சுவாதீனப்படுத்தி சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன் இவர்களையும் உடந்தையாக சேர்ப்பித்தும் விதி பயன் என்னும் சாரங்களாகிய சுக துக்கங்களை தரும்படியான சர்வாதிகாரத்தையும் அனுக்கிரகம் செய்து அருளினார். சனிக்கு விஷ்ணுவின் வரம். அதன் பிறகு மறுபடியும் சனியானவன் நாராயண நாமத்தை உச்சரிக்க அந்த பகவான் பிராப்தமாகி தம்முடைய மாயையிற் சிறிது பாகமும் அவர் கரத்தில் இருக்கும் தண்டம் என்னும் ஆயுதத்தையும் தந்தருளினார். இவ்விதமாக பல வரங்களையும் பெற்றுக்கொண்ட சனியானவன் சர்வ ஆத்ம ஜீவ கோடிகளையும் பிடித்து ஆட்டி நன்மை துன்மைகளை சோதித்து நீதி நெறி தவறாமல் அரசு செலுத்தி தேவர்களாலும் முனிவர்களாலும் கதிர்மகன், மந்தன், காரி, கரியவன், சௌரி, மேற்கோள், முதுமகன், பங்குவன், நீலன், நோய்முகன், முடவன், காக ஊர்தி இவ்வாறாகிய துவாதசமென்னும் 12 திருநாமங்களோடு கூடி இயற்கையுற்று தன்னுடைய மேலான அதிகாரத்தை நடத்தி கொண்டு வரும் காலத்தில் ஓர் நாள் நடந்த விஷயமாவது. சிவபிரானுக்கும் சனிக்கும் சம்பாஷணை. சனியன் பரமசிவனை சோதிக்கும் நிமித்தியார்த்தம் கைலாயத்திற்கு சென்றான். அந்த காலம் சனி திரையோதசி என்னும் பிரதோஷ புண்ணிய காலமாய் ஏற்பட்டிருந்தது. அப்போது பரமேஸ்வரனும் பார்வதி தேவியும் தம்பதி சமேதராய் சுகானந்த வேடிக்கையாக மகிழ்வெய்தி இருக்கும்போது சனியன் நேரிற் தனது கண்ணினார் கண்டு தனது மனதிற்குள் ஏதோ திடீரென்று வகித்து கிஞ்சித்து பொறாமை கொண்டு அதை வெளியிடாமற் படிக்கு அந்த சாக்ஷாத் பரமசிவனையும் பார்வதி தேவியையும் பிரதட்சணமாய் வலம் வர சிவபெருமான் நம்மை நாடி வந்த காரணம் யாது என்று கேட்கவும் அதற்கு சனியன், ஐயனே, தாங்கள் என்னை உண்டாக்கி சகலவித வரங்களும் மாயைகளும் தந்திருக்கின்றீர். அதனுடைய பூர்வோத்திர உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டி தங்களிடமே அதை பரிசோதிக்கும் பொருட்டாகவும் தங்களிடம் என் மாயையின் வல்லமையை காட்டும் நிமித்தியார்த்தமாகவும் வந்தேன் என்றான். அது பற்றி சிவபெருமான், அப்பா சனியனே, என்னையும் கூடவா நீ பிடித்தாட்டும்படிக்கு நினைத்தனை என அதற்கு சனியனானவன், என் ஐயனே, ஆதியில் தாங்கள் கொடுத்த வரமேயன்றி வேறொருவரும் கொடுக்கவில்லை என்று சொல்ல, அதை கேட்ட ஜெகதீஸ்வரன், யாம் உனக்கு அளித்த வரத்தை விபரமாகச் சொல்லென்று கேட்க சனியன் சொல்கிறான். அரி அர பிரம்மாதி தேவர்களையும் முனிவர்கள் மானிடர்கள் உரகர்கள் முதலான சகல ஜீவாத்தும கோடிகளையும் பிடித்து ஆட்டும்படிக்கு ஆதியில் தாங்களே தந்த வரப்பிரசாதம் தானே, அதை தாங்களே இது சமயம் மறந்து விட்டீர்களே, இது ஞாபகமில்லையா என்றான். சிவபெருமான், அப்பா சனியனே, உன்னிடம் மாயா வல்லமை இவ்வகை தென்று நீ புகழ்வாய் என்றனர். சனியன், பிரம்மதேவன் தன்னுடைய சிரம் ஒன்றை இழக்கவில்லையா? ஸ்ரீமத் நாராயணன் கடலில் மறைந்தொழிக்கவில்லையா? சீதா பிராட்டியார் அசேதன அசுரனால் சிறையில் இருக்கவில்லையா? ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கோபிகா ஸ்திரீகளின் கரத்தினார் கட்டுண்டு மத்தினால் அடிபடவில்லையா? உலகுக்கு ஆபரணமாகிய சாகரத்தையுண்ட அங்குஷ்ட பிரமாணமுள்ள அகத்திய முனிவர் குன்ம நோய் பட்டலையவில்லையா? இவை யாவும் என்னிடம் மாயையினால் அல்லவா இவ்வாறு நடைபெற்றது? இவை யாவும் தங்கட்கு சரியான சாட்சியம் அல்லவோ? பூலோகத்தின் கண் மகா மகிமை பொருந்திய ராஜாக்களாகிய நளசக்கரவர்த்தி, புரூரவ சக்கரவர்த்தி, சத்திய அரிச்சந்திரன் முதலான இன்னும் அநேகமாகிய ராஜாக்களையும் பிடித்து படாத பாடுபடுத்தி வைத்து நாடு நகரம் வீடு பெண்டு பிள்ளைகளை விடுத்து காட்டில் ஓட்டி மிகவும் கஷ்டப்படச் செய்யவில்லையா? மறுபடியும் அவர்கள் பட்ட கஷ்டங்களை யான் கண்டு பச்சாதாபம் கொண்டு அவர்களை பழையபடிக்கு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து மிகவும் பரிசுத்தராக்கி மறுபடியும் அரசை ஆளச் செய்யவில்லையா? இவை யாவற்றுக்கும் புராண இதிகாசங்களே சாட்சியமாகும். இன்னும் இந்திராதி தேவர்களும் மகரிஷிகளும் பட்ட பாடு அநேகம் உண்டு. தவிர பூலோகத்தின் கண் மனுக்களை பிடித்து கிரக சாரங்களை காட்டி வக்கிர குரூரங்களை மாட்டி சுத்தா சுத்தனான செய்திருப்பதை அடியேன் கணக்கிட்டு சொல்ல முடியாதென்று சனியன் முடித்துவிட்டு என்ன பதில் சொல்கிறீர் என்று விளம்பினான். இப்படி சொல்ல கேட்ட பரமசிவன் சனியனை நோக்கி சொல்லுகிறார். சனியனே, நீ இதுவரை தெரிவித்தவர்களெல்லாம் அவர் அவர்கள் பூர்வத்திற் செய்த கர்மானுசாரத்தினாலும் செய்த வினைகளாலும் விதி பயனினாலும் புத்தி ஈனத்துவ தன்மைகளாலும் பெரியோர் முனிவராதிகளிடும் சாபத்தினாலும் வந்ததே அல்லாமல் உன்னாலான விதம் எப்படியாகுமென. அதற்கு சனியன், ஐயனே, நாங்கள் 9 கிரகங்களும் 9 துணைகளாகவும் 9 அதிகார வர்க்கங்களும் பெற்று சார கிரகங்களாகவும் முன்னின்று விதியை மதியின் வழியாகவும் மதியை விதியின் வழியாகவும் செலுத்தி தக்கபடி பலாபலன்களையும் கொடுத்து துக்க சோக சுகங்களை விளைவிப்பதுமன்றி அவரவர்கள் புத்தி ஈனராய் என்னுடைய மாயையினால் அப்படி வருவதேயன்றி வேறில்லை என்று விளம்பினான். இவை யாவும் கேட்ட பரமசிவனாகப்பட்டவர் சகல அண்ட சராசரங்களும் நமதுள்ளடங்கி அதற்கு நாமே விராட் என்னும் படியாகிய சொரூபமாய் விளங்குவது நீ அறிந்ததேயாயினும் நமது திருவிழியினாலேயே நாமே உன்னை படைத்து காத்து ரட்சித்து நாமே பரிபூரண திருவுளம் மகிழ்ந்து அன்பு சுரந்து உனக்கு தக்க வரங்களை அபரிமிதமாக கொடுத்திருக்க அதை நீ சற்றேனும் கவனியாமலும் யோசியாமலும் நம்மையே சோதிக்கலாகினையே, இது உனக்கு தகுமா என்று கேட்டார். அதற்கு சனி பகவான், ஐயனே, தாங்களோ எல்லா உயிர்களையும் பிடித்து சோதிக்கும்படியாக எனக்கு வரம் கொடுத்தீரல்லவா? அவற்றுள் தாங்களும் ஒருவருமாகத்தானே இருக்கின்றீர். நீரும் அதில் அடங்கியவராதலினால் உம்மையும் பிடித்துத்தானே ஆட்ட வேண்டும். அப்படி பிடித்து ஆட்டாவிட்டால் உங்கள் வரத்தின் பலன் எப்படி அறியக்கூடும்? இவை யாவும் கேட்ட பரமசிவன், ஹே சனியனே, எந்தனை பிடித்து ஆட்ட உனக்கு வீர தீரம் உண்டோ என கேட்கலாயினார். அதற்கு சனியன் மிகவும் குதூகலித்து கைகொட்டி ஆர்ப்பரித்து சிரித்து, சுவாமி, சிவஸ்வரூபமாகிய ஜெகதீசா, தன் விரல் தன் கண்ணை குற்றினால் என்ன செய்வீர்? அதனை உடனே வெட்டி எறிவீரா? அதுபோல தாங்கள் தந்த மகிமை பொருந்திய வரத்தின் பலத்தினாலேயே அடியேனுக்கு சாமர்த்தியம் உண்டாகுமே. இவை யாவும் தாங்கள் அறிந்ததே என்று கூறினார். இஃதறிந்த சிவபெருமான், ஹே சனியனே, நீ எந்தனை பிடித்து ஆட்டுவதற்கு எவ்விதமான இடர் செய்வாயோ அதனை எந்தனுக்கு முன்னதாக விபரமாய் தெரியச் சொல் பார்ப்போம் என்றார். சனியன் அதை கேட்டு, இன்னது தான் செய்வேன் என்று முன்னதாக சொல்வதற்கு என்னால் முடியாததாகும். எந்தெந்த சமயத்தில் என்னென்ன விதம் செய்ய வேணுமோ அந்தந்த சமயத்திற்கேற்படிதான் செய்ய நேரிடும். இப்போது அந்த விபரத்தை ஸ்பஷ்டமாய் நிரூபிக்க முடியாது. பின்னால் தாங்களே அறிந்து கொள்வீர் என்று கூறியதை கேட்டு சச்சிதானந்தன், ஹே சனியே, நீ என்னை தொடரும் காலத்தை சரியாக குறிப்பிட்டு சொல்ல முடியுமோ என. அதற்கு சனியன், ஓஹோ, அப்படியே தெரிவிக்கிறேன். உத்தராயண புண்ணிய காலத்தின் முன்பாகத்தில் வந்து தங்களை பிடிக்கின்றேன் எனவும் சிவபெருமான் கேட்டு சற்று யோசித்து, நீ எத்தனை நாள் வரையில் என் பேரில் சம்பவித்து பிடித்து ஆட்டுவாய் என்றும் கேட்கவும், பைரவி ரமணனாகிய பராபரனே சர்வேசா, தங்களை நான் அதிகமாக துயரமுறச் செய்ய மனமாகுமோ? எனக்கு தர்மமாகுமோ? ஆனது பற்றி 60 நாளிகைக்குள் பிடித்து ஆட்டி ஆதி அந்தமாய் படாத பாடுபடுத்தியே தீர்வேன் என்று தெரிந்து கொள்ளும் ஐயனே என்று உறுதியாகச் சொன்ன வசனத்தை பரமேஸ்வரன் கேட்டு அந்த சனியனை தனது இரண்டு விழிகளாலும் நோக்கி குஞ்சிரிப்போடு, உன் விருப்பப்படி நடந்து கொள்வாய் என்றார். இப்பால் சனி பகவான் குறித்த நாளை கணக்கிட்டு உத்தராயணம் பிறந்து முதல் தேதியன்று சங்கராந்தி புண்ணிய காலம் வந்துற்றதும் அந்தர சூக்ஷமத்தினாலே எல்லாம் வல்ல பரமசிவத்தையே முகந்து பிடித்து கொண்டார்.
சிவபிரானுக்கும் பார்வதிக்கும் சம்வாதம். ஹே பார்வதாதேவி, என்னை பிடித்து ஆட்டுவதன் பொருட்டாக சனி வரும் காலம் நெருங்கினது. ஆகையால் அவன் வருவதற்கு முன்னதாகவே என்னை தொடாதிருக்கவும் அவனுடைய கண்களுக்கு புலப்படாமல் 60 நாழிகை வரையிலும் அந்தரங்கமாய் யாரும் காணா இடத்தில் மறைந்திருக்க வேண்டும். ஆனது பற்றி நான் போய் வருகிறேன் என்று திருவாய் மலர்ந்தருளினாள். பார்வதி, சிருஷ்டி திருதி சம்ஹார அனுலோப அனுகிரகம் எண்ணப்படா நின்ற பஞ்சமூர்த்தி சொரூப திவ்ய வடிவாகி பஞ்சேந்திரிய தொழில்களை தாங்களே நடத்தும் பராக்கிரமமுள்ள தேவரீர், ஓர் நீச கிரகமாகிய சனிக்காகவா தாம் பயந்து ஒளிந்து கொள்ள வேண்டியது? இப்படி சொல்வது தங்களுக்கு மானபங்கம் அன்றோ? ஈஸ்வரன், நீ சொல்வது போல இவ்விடத்தில் உன்னிடத்திலேயே தங்கியிருப்பேனாகில் அந்த சனியன் என்னை பிடித்தாட்டும் போது உனக்கு எப்படி இருக்கும்? அது சமயம் எனக்குத்தான் எப்படி இருக்கும்? அவனை தடுக்கலாகுமோ? உனது தடைக்குத்தான் அஞ்சுவனோ? அரச மரத்தை பிடித்த பேயானது பிள்ளையாரையும் பிடித்தது என்று சொல்லுவது போன்ற கதையைப் போலும் உன்னையும் அவன் பிடித்தாட்டுவானோ என எம்மனம் ஐயமுறுகிறது. பரமேஸ்வரி, ஏன் இப்படி திகிர்கொள்கிறீர்? வருவது வந்தே தீரும், வராதது வராது என்கிற வாக்கியப்படி மனந்தளரலாகுமா? ஆதிசேஷனாலும் சொல்ல முடியாத தேவரீரை சற்றேனும் யோசிக்காமல் பாசத்தார் கட்டின காலனை காலால் உதைத்து வீழ்த்தினீரே. காதலுக்கு உகந்தவனான காமன் கணை தொடுத்தானே, அப்பேற்பட்டவனை திருக்கண்ணால் எரித்தீரே. அழிக்க வந்த அந்தகாசுரனை கொன்று அதமாகச் செய்து விட்டீரே. திடீரென்று கொல்ல வந்த யானையை கொன்று அதன் தோலை இடையில் தரித்து கொண்டீரே. இன்னும் இப்படி அநேகம் பேர்களை ஹதாஹதம் புரிந்த வீர தீர பராக்கிரமம் பொருந்திய சத்ருசங்கார மூர்த்தியாகிய நீர் சனியை தும்சப்படுத்துவது தங்கட்கு வெகுநேரமாகுமோ? நம்முடைய உடலும் உயிரும் ஒன்றாய் இருக்க இடர் வந்த காலையில் ஒருவருக்கொருவர் எப்படி பிரியலாகும்? ஆகவே தாங்கள் போக வேண்டாம் சுவாமி, அடியாளும் விடமாட்டேன். சுவாமி, பெண்கள் நாயகமே, இது சமயம் உன் வார்த்தையை கிஞ்சித்தேனும் கேட்கவே மாட்டேன். உன் அண்ணன் வந்து தடுத்தாலும் இங்கு இருக்க மாட்டேன் என்று கூறி அந்த புறத்தை விடுத்து சபா மண்டபத்தில் எழுந்தருள அதை கண்ட பார்வதி அம்மனும் பின்பற்றி வந்தனர். எந்தனை பிரிந்து பேய் பிடித்தவரை போல பயணம் கொண்டால் எப்படி உம்மை விட்டு நான் பிரிந்திருப்பேன்? மனம் துணிந்திருப்பேனோ? ஆகையால் அடியாளும் கூடவே வருவேன் என்று மறுத்து சொல்ல அதற்கு சிவபெருமான் உன்னை இதுவேளை கூட அழைத்து போவது யுக்தமல்ல என்று இவ்விதமாக சுவாமியும் அம்மனும் ஒருவருக்கொருவர் தர்க்கமாடிக்கொண்டே கோபுர வாசல் சித்திரமணி மண்டபத்தில் தம்பதி சமேதராக வந்து நின்றார்கள். கோபுர தரிசன மகிமை. இங்ஙனம் அத்தருணத்தில் பொன்னால் அமைந்த ரதம் பிரகாசிக்கவும் 7 பச்சை புரவிகள் பறக்கும்படிக்கு பூட்டி அருணனானவன் சங்கராந்தி புண்ணிய காலத்தில் தனக்கு செய்யும் பூசை பொங்கல் நெய்வேத்தியத்தை சம்பிரமத்துடன் கொண்டு வெகு சந்தோஷமாக வேடிக்கையோடு சனி பகவான் பரமசிவத்தை பிடிக்கும் வகையை கண்ணார பார்ப்போமென்று ஆவலோடு கிழக்கு திசையில் உதயகிரியில் உதயமாகினார். அது காலம் உஷாத காலமான அர்த்தோதய காலமானதால் சகலமான தேவாராதி முனிவர் கருடர் கந்தர்வர் திக்கு பாலகர்கள் நாரதர் தும்புரு மற்றும் உண்டான யாவர்களும் சிவபெருமானை தரிசனை செய்யும் பொருட்டாக கைலாசத்திற்கு வந்தார்கள். அந்த சமயம் சுயம் ஜோதி பரம்பொருளாகிய பரமசிவனும் லோகநாயகியரான மாதேவி சமேதராக கோபுர வாயிலில் அடுத்து மகா வினோத கரமாயுள்ள சித்திரமணி மண்டபத்தில் இருக்க கண்டு அரகர சிவசிவ என்று துதித்து நந்திகேஸ்வரர் மத்தளந்தொனித்தார். பிருங்கி முனிவர் தாளம் கொட்டி நடனமிட்டார். ரிஷிகேஸ்வதாதிகளெல்லாம் வேத கோஷம் புரிந்தார்கள். தேவேந்திரன் முதலான சமஸ்த தேவர்களும் சந்தன கந்த கதம்ப கஸ்தூரிகளை வாரி வாரி கை கொண்ட மட்டும் தெளித்தார்கள். பன்னீர் சொரிந்தார்கள். சிவகணங்கள் கற்பூர தீபம் சாம்பிராணி தூபங்கள் ஏந்தினார்கள். இவ்வித வைபோகத்துடன் எல்லாம் வல்ல பரமசிவனார் காட்சி பெற்று அவாளவாள் யதாஸ்தானம் போய் சேர்ந்தார்கள். சிவபிரான் திருவூடல். பரமேஸ்வரரும் பார்வதி அம்மனும் கோபுர வாசலை கடந்து தர்க்கமாடிக்கொண்டே மாட வீதியின் கண் எழுந்தருளிய பிறகு சுவாமி அம்மனை பார்த்து, இது சர்வத்திராலும் உலாவி நடமாடும்படியான பகிரங்கமாகிய தெருவல்லவா? பார்த்தவர்கள் நகையார்களா? உடனே அரண்மனைக்குள்ளே போய் சேரென்று புகன்று தாம் சற்று விரைவாகவே முன் நடந்தார்.